இயேசுவே ஆண்டவர், உயிர்த்த மகிமையின் ஆண்டவர், எல்லா மனிதருடன் வானோரணிகளுடன் உம்மை பணிந்து ஆராதிப்போம். இயேசுவே ஆண்டவர், உயிர்த்த மகிமையின் ஆண்டவர், எல்லா மனிதருடன் வானோரணிகளுடன் உம்மை பணிந்து ஆராதிப்போம். இயேசுவே ஆண்டவர், உயிர்த்த மகிமையின் ஆண்டவர், எல்லா மனிதருடன் வானோரணிகளுடன் உம்மை பணிந்து ஆராதிப்போம்.
இருக்கின்றவராய் இருக்கின்றவர் நானே என்று சொன்ன ஆண்டவர் வளங்களையும் வரங்களையும் தரக்கூடிய கடவுளின் முன் மண்டியிட்டு நிற்கின்றோம். ஆண்டவரே என்று கூவி அழைப்போருக்கு தன்னுடைய கருணை பார்வையை கொடுக்கக்கூடிய நற்கருணை ஆண்டவர் முன் மண்டியிட்டு நிற்கின்றோம். வேதனைகள், சோதனைகள், கடன் சுமைகள், குழந்தை பாக்கியம் என்று பல்வேறு தேவைகளோடு இந்த திருத்தலத்தை நாடி வந்தவர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய தெய்வனாக என்னாலும் நம்மை வழிநடத்தக்கூடிய ஆற்றலின் இருப்பிடம் இதோ நமத்தியில்.
தெய்வனாக என்னாலும் நம்மை வழிநடத்தக்கூடிய ஆற்றலின் இருப்பிடம் நமத்தியில்.
ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் எது தேவை என்பதை அறிந்த கடவுளாக இருக்கின்றீர்.
ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் எது தேவை அறிந்த கடவுளாக இருக்கு.
அன்பு தகப்பனே என்று சொல்லி ஜெபிப்போம்.
தகப்பனே என்று சொல்லி ஜெபிப்போம்.
உமது திருவிழாவிலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் தண்ணீரும் எங்களை நிரப்புவதாக.
வழிந்தோடிய இரத்தமும் தண்ணீரும் எங்களை நிரப்புவதாக.
எங்கள் குடும்பங்களில் அமைதியையும் முறிவுபட்ட உறவுகளில் புரிதலையும் ஏற்படுத்துவதாக.
குடும்பங்களில் அமைதியையும் முறிவுபட்ட உறவுகளில் புரிதலையும்
மாற்ற முடிவதை மாற்றவும், மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்தையும் கேட்டு ஜெபிப்போம்.
மாற்ற முடிவதை மாற்றவும் முடியாததை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனப்பக்குவத்தையும் கேட்டு ஜெபிப்போம்.
அன்பு இறைவா, எங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கசப்பான அனுபவங்கள், இந்த நோயிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்ற ஆசையோடு இங்கு வந்திருக்கக்கூடிய ஒருவரையும் உமது குணப்படுத்தும் கரத்தால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக.
இறைவா, எங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கசப்பான அனுபவங்கள், நான் விடுபட வேண்டும் என்று ஆசையோடு இருக்கக்கூடிய ஒருவரை குணப்படுத்தும் கரத்தால் தொட்டு ஆசீர்வதி.
உமது மேலான அருள்கரத்தால் எங்களை தாங்கி சுமையும் ஆண்டவரே.
மேலான அருட்கரத்தால் எங்களை தாங்கி சுமையும் ஆண்டவர்.
உமது திருக்கரத்தால் எங்களை ஆசீர்வதி.
திருக்கரத்தால் எங்களை ஆசீர்வதி.
அன்பு தகப்பனே, இங்கிருந்து செல்லும் பொழுது வாழ்வில் தேவையான அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு எங்கள் மனச்சுமைகளை இங்கு இறக்கி வைத்துவிட்டு செல்ல வேண்டிய சூழலையும் எங்களுக்கு தார்.
தகப்பனே, இங்கிருந்து செல்லும் பொழுது வாழ்வில் தேவையான அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை எங்கள் மனச்சுமைகளை இறக்கி செல்ல வேண்டும் எங்களுக்கு
நீர் வந்தால் எல்லாம் எங்களுக்கு மாறும், உமது கனிவான பார்வை ஒன்று போதும் என்று இத்திருத்தலத்தை நாடி வரக்கூடிய உமது பிள்ளைகளை ஒருபோதும் வெறுங்கையராக செல்ல விடாதையும் ஆண்டவர்.
வந்தால் எல்லாம் எங்களுக்கு மாறும், உமது கனிவான பார்வை ஒன்று போதும் என்று திருத்தலத்தை நாடி வரக்கூடிய ஒருபோதும் வெறுங்கையராக செல்ல விடாதே.
அன்பு தகப்பனே,
தகப்பனே,
கரங்களை உருவாக்கியவருடைய கைகள் குறுகி போவதில்லை, செவிகளை உண்டாக்கிய கடவுளின் காதுகள் மந்தமாகிவிடவில்லை என்று வாசிக்கின்றோம்.
கரங்களை உருவாக்கியவருடைய கைகள் குறுகி போவதில்லை, செவிகளை உண்டாக்கிய கடவுளின் மந்தமாகிவிடவில்லை என்று வாசிக்கிறோம்.
நாங்கள் எழுப்பக்கூடிய எங்களுடைய வேண்டல்களை கேட்டருளும் ஆண்டவர்.
எழுப்பக்கூடிய எங்களுடைய வேண்டல்களை கேட்டருளும் ஆண்டவர்.
எங்களுக்கு உதவி செய்ய உமது திருக்கரத்தை நீட்டியருளும்.
எங்களுக்கு உதவி செய்ய உமது திருக்கரத்தை நீட்டியருளும்.
உமது மேலான ஆசீர்வாதத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிரம்ப தாரும் ஆண்டவர்.
மேலான ஆசீர்வாதம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிரம்ப தாரும் ஆண்டவர்.
எங்கள் இல்லங்களில் நாங்கள் திரும்பி செல்லும் பொழுது உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை சுமந்து செல்வோமாக.
எங்கள் இல்லங்களில் நாங்கள் திரும்பி செல்லும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை சுமந்து செல்வோமா.
எங்களுடைய பிள்ளைகளுக்கு அன்று சாலமோனுக்கு கொடுத்த அதே ஞானத்தை, சிம்சோனுக்கு வழங்கிய அதே உடல் வலிமையும், தாவீதுக்கு கொடுத்த அதே வளமையான வெற்றியின் வாழ்க்கையையும் வழங்கும் ஆண்டவர்.
எங்களுடைய பிள்ளைகளுக்கு சாலமோனுக்கு கொடுத்த அதே ஞானத்தை, சிம்சோனுக்கு வழங்கிய அதே தாவீதுக்கு கொடுத்த அதே வளமையான வெற்றியின் வாழ்க்கையை வழங்கும் ஆண்டவர்.
அன்பு தகப்பனே, நீர் வந்தால் எல்லாம் மாறும்.
தகப்பனே, நீர் வந்தால் எல்லாம் மாறும்.
நீர் வந்தால் முடியாததும் சாத்தியமாகும்.
நீர் வந்தால் முடியாததும் சாத்தியமா.
உமது மேலான ஆசீர்வாதம் தூய ஆவியின் வழியாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிரம்ப கிடைப்பதாக.
மேலான ஆசீர்வாதம் தூய ஆவியின் வழியாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிரம்ப கிடைப்பதா.
உமது மேலான தூய ஆவியாரின் உடனிருத்தல் எங்களை வழி நடத்தட்டும்.
இது மேலான ஆவியாரின் உடனிருத்தல் எங்களை வழி நடத்தும்.
உமது தூய ஆவியை எங்களுக்கு அனுப்பு.
ஒரு தூய ஆவியை எங்களுக்கு அனுப்பும்.
உமது வானதூதர்கள் எங்களை புடை சூழ்ந்து பாதுகாப்பதாக.
உமது வானதூதர்கள் எங்களை புடை சூழ்ந்து பாதுகாப்பதா.
எந்த தீய சக்திகளின் ஆட்டங்களுக்கும் நாங்கள் ஆளாகாமல் உமையே நம்பி இருக்க உமது கனிவான பார்வையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வரம் தாரும் ஆண்டவர்.
எந்த தீய சக்திகளின் ஆட்டங்களுக்கு நாங்கள் ஆளாக உம்மையே நம்பி இருக்க உமது கனிவான பார்வையை நாங்கள் பெற்றுக்கொள்ள தாரும் ஆண்டவர்.
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. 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 நீர் வாரும் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் தங்கும் என்று சொல்லி ஜெபிப்போம்.
என்று சொல்லி
முடியாதது கைமீறி போன அனைத்தும் உம்முடைய கனிவான பார்வை எங்களுக்கு சாத்தியப்படுத்தும்.
முடியாதது போன அனைத்து உம்முடைய கனிவான பார்வை எங்களுக்கு சாத்தியப்படும்.
நீர் வாரும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும், எங்களில் வாசம் செய்யும், எங்களுடைய இல்லங்களில் மாற்றத்தை கொண்டு வாரும்.
நீர் வாரும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும், எங்களில் வாசம் செய்யும், எங்களுடைய இல்லங்களில் மாற்றத்தை கொண்டு இருக்கக்கூடிய வழிகளை இங்கே இறக்கி வைத்து, இங்கே இறக்கி வைத்து செல்லக்கூடியவர்களாக, மகிழ்ச்சியை கொண்டு செல்லக்கூடியவர்களாக,
உடலில் இருக்கக்கூடிய வலிகளை இங்கே இறக்கி வைத்துவிட்டு, நோய்களை இங்கே இறக்கி வைத்துவிட்டு செல்லக்கூடியவர்களாக, மகிழ்ச்சியை கொண்டு செல்லக்கூடியவர்களாக, புரிதலில்லாத குடும்பங்களில் புரிதலை ஏற்படுத்தும், பிரிந்திருக்கக்கூடிய உறவுகள் ஒன்றிணைய சாத்தியப்படாத உள்ளங்களை சாத்தியத்திற்கு உள்ளாக்க வேண்டிய ஆற்றலை தார்.
புரிதல் இல்லாத குடும்பங்களில் புரிதலை ஏற்படுத்தும், கூடிய உறவுகள் ஒன்றிணைய உள்ளங்களை சாத்தியத்திற்கு உள்ளாக்க வேண்டிய ஆற்றலை தார்.
அன்பு தகப்பனே, பிள்ளைகளுடைய படிப்பிற்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, வேலை வாய்ப்பு என்று பல்வேறு தேவைகளோடு இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆறுதலோடும் நான் உடனிருக்கின்றேன், நான் உன்னை வழிநடத்துவேன் என்ற நம்பிக்கையை கொடுத்து அனுப்பும் ஆண்டவரே.
அன்பு தகப்பனே, பிள்ளைகளுடைய படிப்பிற்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, வேலை வாய்ப்பு என்று பல்வேறு தேவைகளோடு இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆறுதலோடு நான் உடனிருக்கின்றேன், நான் உன்னை வழிநடத்துவேன் என்ற நம்பிக்கையை கொடுத்து அனுப்பும்.
உமது மேலான ஆசீர்வாதம் எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக.
உமது மேலான ஆசீர்வாதம் எங்களுக்கு
நீரே எங்களுக்கு எல்லாமாக இரும்.
எங்களுக்கு எல்லாமாக
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. எல்லாம் உம்மால் கூடும் என்று சொல்லி அனைவரும் மாண்புயர் கீதத்தை பாடுவோம்.
மாண்புயரும் அருளனும் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமா வருகின்றவரம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர்.
உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாது அனுபவிக்க அருள் புரியும்.
உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாது அனுபவிக்க அருள் புரியும்.
தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.